வா மச்சான். மா, நீ இன்னும் தூங்கலையா? இவன் என் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் படத்துக்கு போயிட்டு வரோமா. இவன் ஹாஸ்டலில் இருக்கிறதுனால ஹோட்டலில் தான் சாப்பிடுவானா. ஹோட்டல்லாம் மூணுதால நான் நம்ம வீட்டுக்காரன் சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன்.
நேரம் கெட்ட நேரத்தில் உங்களை யார் படத்துக்கு போக சொன்னது? போய் உட்காருங்க போங்க.
போய் சாப்பிடலாம் வாடா.
சபா.
டேய், படிச்ச பையன் தானே, கையை கழுவிட்டு வந்து சாப்பிட தெரியாது? போய் கை கழுவிட்டு வந்து சாப்பிடு போ. கையில் செயின் பார், ரவுடி மாதிரி. அடுத்த முறை வரும்போது இது மாதிரிலாம் போட்டுன்னு வரக்கூடாது.
நீ இரு மச்சான், நான் சாப்பாடு போடுறேன்.
இல்லைடா, எனக்கு வேணாம், எனக்கு பசிக்கல, நான் வரேன்.
டேய் டேய் நில்றா.
இல்லை, பரவாயில்லடா.
டேய்.
ஏம்மா, எப்போ ஒரு தடவை வீட்டுக்கு வரான், அவன்கிட்ட போய் மூஞ்சி காட்டுற?
நான் அவனை வெளியாள் மாதிரிலாம் பார்க்கலங்க, நம்ம வீட்டு பையன் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
கொஞ்சம் பணிவாக தான் பேசலாம்ல.
ஒரு அம்மா எப்படி புத்திமதி சொல்லுவாங்கன்னு அவனுக்கு தெரியும், அவன் புரிஞ்சுப்பான்.